நாம் இன்றைக்கி சளியை பற்றி ஒரு ஆய்வு நடத்தினோம். சளிக்கு உண்டான ஒரு மருந்து. இதுக்கு பேர் கற்பூரவள்ளின்னு சொல்கிறது, நாகவள்ளின்னு சொல்கிறது, நாகவள்ளி. மலையாளத்தில் வந்து நீர் குறுக்கான்னு சொல்கிறது. இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பாஷை. இது சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு சொட்டு புழிஞ்சி மூக்கில் விட்டால் போதும், அது எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் புட்டுட்டு வந்துடும். பெரியவங்களுக்கு தினம் காலையில் ஒரு இலை, சாயங்காலம் ஒரு இலை, ஒரு 2-3 நாளைக்கு சாப்பிடுங்களேன். ஒரு 2-3 நாளைக்கு அடி எங்கே கிடக்குதோ எல்லாம் தேங்கி கிடக்கிறதெல்லாம் புட்டு பிடுங்கிட்டு கபகபான்னு ஓடி வந்து சேர்ந்துடும். அதுதான் இந்த இலை பண்ணுற ஒரு மாயம். இதையும் இப்போது நம்ம வீட்டில் வளர்க்குறேன். இந்த நீர் குறுக்காங்கிற கற்பூரவள்ளி நாகவள்ளியை நம்ம வீட்டில் வளர்க்குறோம். வாங்க அடுத்த வீடியோவுக்கு போவோம்.